இந்த சத்து உருண்டையும் கஞ்சியும் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கிலோ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். சாமை அரிசி அரை கால் கிலோ, வரகரிசி கால் கிலோ, பூங்கார் அரிசி கால் கிலோ, அடுத்தது பச்சைப்பயிறு ஒரு கால் கிலோ. இவ்வளோதான். இதை வச்சு நம்ம ஒரு அருமையான டிஷ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம ஹெல்த்தியான ஒரு லட்டு, கஞ்சி, புட்டு மாவு, தோசை இப்படி எல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம உளுந்து வறுத்தாச்சு, உளுந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூங்கார் அரிசியை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பூங்கார் அரிசி வறுத்தாச்சு, இப்போ அதை எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி போட்டு வறுத்துக்கலாம். கால் கிலோ. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி அந்த காலத்தில். அதனால் வந்து இதில் சுகர் வராது, நோய் நொடி இல்லாமல் தான் நீண்ட நாள் வாழணுங்கிறதுக்காக இது அவங்களுக்காகவே படைக்கப்பட்ட அரிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து இன்றைக்குமே இதோட பயன் தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இது விலையும் கொஞ்சம் அதிகம்தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். இதில் இரும்பு சத்து, கால்சியம், சுகர் இல்லாமல் இருக்கிறது, கொலஸ்ட்ரால் வராமல் பார்த்துக்கிறது, இப்படி பல சத்துக்கள் இருக்குது. நம்ம இந்த கருப்பு கவுனி வறுத்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம வரகரிசி வறுத்துக்கலாம். நம்ம வரகரிசி வறுத்தாச்சு. அடுத்தது சாமை அரிசி வறுத்துக்கலாம். சாமை அரிசி சாமை அரிசி வறுத்தாச்சு, இப்போ எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு கால் கிலோ வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆறு வகையான தானியங்கள் சேர்த்து வறுத்து அரைச்சிட்டு வந்திருக்கோம் ரைஸ் மில்லில். அதாவது வரகரிசி, சாமை, பூங்கார், கா கருப்பு கவுனி அரிசி, உளுந்தம்பருப்பு, பாசிப்பயிறு மூணு ஆறு சேர்ந்து அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம இதை வச்சு நம்ம ஒரு லட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கலாம். இதே கப்பால் இந்த வெல்லத்தை இதில் போட்டுடலாம். ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு வெல்லத்துக்கு இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இதே மாவில் வந்து நான் மூணு கரண்டி எடுத்திருக்கேன், மூணு பேருக்காக. இப்போ நம்ம தண்ணி விட்டு இதை கரைச்சிக்கலாம் கஞ்சி செய்யறது.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சிங்க. தண்ணி சூடு பண்ண பிறகு இதை ஊற்றிக்கலாம். பாகு வடிகட்டியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம இதை மாவு ஊற்றிக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்துக்கலாம். கடைசியாக ஒரு டம்ளர் பால், அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன், ஒரு பிஞ்சு. நம்ம உப்பு போ இனிப்பு வேணாதவங்க உப்பு போட்டு சாப்பிட்லாம். இனிப்பு வேணுங்கிறவங்களுக்கு வெல்லமோ நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். இதே கப்பில் பால் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இந்த கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த கஞ்சி குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப சத்தானது, பெண்களுக்கு வலுவானது, கர்ப்பப்பையை வலுப்படுத்தும். இரும்புச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், இப்படி வந்து பாஸ்பரஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் உப்பு போட்டு எடுத்து வச்சாச்சு. இது தேங்காய் வேணுன்னா போட்டுக்கலாம். தேங்காய் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த ஹெல்த்தியான கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இந்த மாவை இதில் கொட்டி கிண்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த முந்திரியை போட்டு உருண்டை பண்ணிக்கலாம். இதை இதிலேயே கலந்துக்கலாம். கையில் லேசாக நெய் தடவிக்கலாம், இல்லாட்டின்னு அப்படியே கூட கொட்டுக்கலாம். இதை பாருங்கள், ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம்.